ஓம் சாய்ராம். மகாபக்தர்கள் வரிசையில் ஜிஜி நார்கே அவர்களோட அனுபவங்களை பார்த்துட்ருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜிஜி நார்கே அவர்களுக்கு ரெண்டு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஒன்று வந்து பனாரஸில் ப்ரொஃபஸராகவும் இன்னொன்று வந்து பர்மாவில் கிடைக்குது. அப்போ அவர் வந்து பாபா கிட்ட கொண்டு போயிட்டு கேட்குறாரு, இந்த ரெண்டு வேலையில் நான் எதை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாபா வந்து எப்பவும் போல் பர்மா போயிட்டு பூனா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒவ்வொரு தடவை பாபா வந்து பூனா போ அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டெஸ்டினேஷன் பாயிண்ட்டாக சொல்லும் போதெல்லாம் ஜிஜி நார்கேக்கு வந்து சிரிப்பு வரும். ஏன்னா அவர் வந்து மைனிங்கில் என்ஜினியராக இருக்கார். அவரோட தொழில் சம்பந்தமாக பூனால எந்த வேலை வாய்ப்பும் இல்லை. ஆனால் பாபாவும் எப்போவுமே பூனாவையே குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து இதை நினைக்கும் பொழுது சிரிப்பாக இருக்கும். கடைசியில் பாபா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவருக்கு பூனா இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸர் ஆஃப் ஜியாலஜி அண்ட் கெமிஸ்ட்ரியாக அங்கே ஒரு நிரந்தரமான வேலை கிடச்சி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் அங்கே இருக்கார். ஸோ இதுக்கு இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜிஜி நார்கே அவர்கள் ஷிரடிக்கு வராரு. இது வந்து அவர் பெரிய ஒரு இடைவெளிக்கு அப்புறமா ஷிரடிக்கு வராரு. ஸோ ஷிரடிக்கு வந்த உடனே பாபாவுக்கு இப்போ யார் யார் என்னென்ன சேவைலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருக்குது. ஸோ அதை பற்றி கேட்ட உடனே எல்லாம் சொல்கிறாங்க, இப்போ வாமன் ராவ் பட்டேல் பிஏ எல்எல்பி பட்டம் பெற்றவர் அவர். அவர் தான் பாபாவுக்கு பதிலாக மத்தியானத்தில் பிக்ஷைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவருக்கு வந்து கொஞ்சம் மனசில் பொறாம குணம் வருது. அதாவது இந்த வேலையை நமக்கு கொடுக்கணுமே பாபா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்படுறாரு. ஸோ இவர் வந்து தர்ஷனத்துக்கு போகிறதுக்காக இவர் போகிறாரு. இவர் ஊர்லேருந்து ஷிரடிக்கு வந்து தர்ஷனத்துக்கு போகிற அந்த டைம் வந்து இவருக்கு ரொம்ப இல்லை. இவர் உடனே தர்ஷனத்துக்கு போகிறதுனால இவர் வந்து என்ன உடை உடுத்திட்டு இருந்தாரோ அந்த உடையிலேயே போகிறாரு. இவர் வந்து ஹேட் போட்டுட்ருக்காரு, ஒரு சூட் போட்டுட்டு ட்ரௌசர்ஸ் பூட்டு இதெல்லாம் போட்டுட்டு அப்படியே தர்ஷனத்துக்கு பாபாவோட தர்ஷனத்துக்காக போகிறாரு. அங்கே இவர் தர்சனத்துக்கு போன நேரத்தில் வந்து பாபா கிட்ட எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, பாபா இன்னைக்கு வாமன்ராவ் பட்டேல மத்தியானம் பிக்ஷைக்கு அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாபா வந்து எதுவுமே பதில் சொல்லலை. இந்த மாதிரி மூணு முறை கேட்குறாங்க. மூன்று முறையும் பாபா வந்து எந்த பதிலுமே அவங்களுக்கு சொல்லலை. சொல்லாம இவர் கை காமிக்கிறாரு. பாபா காமிச்சு, இந்த மனுஷனை இன்னைக்கு வந்து பிக்ஷைக்கு அனுப்புங்க, அந்த பிக்ஷா பாத்திரத்தை இவர் கையில கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாரு. உடனே அன்னைக்கு வந்து இவர் அந்த சூட்டு கோட்டோடையே போயிட்டு பிக்ஷை எடுத்துட்டு வராரு. இந்த மாதிரி தொடர்ந்து நான்கு மாதங்கள் வந்து மத்தியான பிக்ஷைக்கு பாபாவோட பிரதிநிதியா இவரே போயிட்டு பிக்ஷை எடுத்துட்டு வராரு. அப்போ அங்க எல்லாரும் ஷிரடி மக்கள்லாம் நினைக்கிறாங்க, இந்த ஜிஜி நார்கே அவர்களுக்கு ஏன் பாபா இந்த வேலையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இவருக்கு தான் தெரியும், இவரோட அந்தர்யாமியான பாபா இவர் மனசுல இருக்க அந்த ஆசையை பூர்த்தி பண்றதுக்காக இவருக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, இவர் ஜிஜி நார்கேக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு திரும்பியும் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து இந்த மாதிரி பூனால ஒரு ஜியாலஜி ப்ரொஃபஸர் வேலை இருக்கிறதா இவருக்கு வந்து தெரிய வருது. உடனே பாபா கிட்ட போயிட்டு கேட்குறாரு, பாபா இந்த வேலைக்கு நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாபா வந்து சரின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் பூனாக்கு கிளம்பி போறாரு. அங்க போய் பார்த்தா நிறைய பேர் வந்து இந்த வேலைக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகன்ஸும் நிறைய பேர், அது இல்லாமல் அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ், பெரிய லெவலில் ரெக்கமெண்டேஷன்ஸும் இருக்குது. அதனால இந்த வேலை வந்து இவருக்கு கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அந்த நேரத்தில் ஷிரடியில் பாபா வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்குறாரு, எங்கே போனா நார்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, பாபா வேலை விஷயமா பூனாக்கு போயிருக்காரு அப்படின்னு. அப்படியா, அல்லா வந்து நல்லதே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நார்கேக்கு குழந்தைங்கெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை பாபா, நிறைய குழந்தைங்க பிறந்தது, ஆனால் எல்லாமே வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு தான் உயிர் வாழ்ந்தது, நிறைய குழந்தைங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாபா வந்து அல்லா வந்து அவருக்கு பிளஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி திரும்பியும் அதுக்கு பதில் கொடுக்குறாரு. இந்த நேரத்தில் இவர் பூனால இருக்கும் பொழுது இவருக்கு வந்து அந்த வேலை கிடைச்சிடுது. நைன்டீன் செவன்டீனில் இவருக்கு வந்து அந்த வேலை கிடைக்குது. அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டீனில் வந்து இவருக்கு பெர்மனண்ட்டாகவும் ஆயிடுறாரு அந்த ப்ரொஃபஸர் போஸ்டில். ஸோ ஜிஜி நார்கே அவர்களுக்கு வந்து அதுக்கப்புறமா குழந்தைகளும் பிறக்குது. நான்கு மகன்கள் பிறந்து அவங்க எல்லாரும் நீண்ட ஆயுளோட இருக்காங்க. பாபாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பாபா கிட்ட எதுக்காக போறோங்கிறது பாபாவுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பாபா வந்து நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே சொல்றார். இப்ப லௌகீக விஷயங்களுக்காக ஒருத்தர் வந்து பாபாவை அப்ரோச் பண்றாருன்னா அவருக்கு அந்த தேவைகளை பாபா பூர்த்தி செய்வார். அதையும் மீறி அவர் வந்து ஒரு ஆன்மீக தேடல்ல பாபா கிட்ட போறாரு, ஒரு கைடன்ஸ்க்காக, ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ்க்காக அவர் வந்து பாபா கிட்ட போறாருன்னா அதுக்கு உண்டான என்ன இருக்கோ அந்த கைடன்ஸை பாபா கொடுப்பாரு. அப்பதான் வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா பாபா கிட்ட கைடன்ஸ்க்கு போகும்பொழுதுதான் பாபா வந்து தன்னுடைய தெய்வீக தன்மையை நமக்கு வந்து ரிவீல் பண்ணுவாரு. லௌகீகமா போறவங்க கிட்ட எல்லாம் அதெல்லாம் வந்து பாபா வந்து அவரோட நேச்சர் எல்லாம் இல்ல அவரோட டிவினிட்டியை பத்தியோ அவர் வந்து எதுவுமே ரிவீல் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றார் நார்கே.
பாபாவை மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னாக்கா அவரும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர் தான், அவர்கிட்ட என்ன பெரிய தெய்வீக தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்க தோணும். ஆனா அவரை நம்ம கம்ப்ளீட்டா டீப்பா அப்சர்வ் பண்ணணும், அப்சர்வ் பண்ணி தான் ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே சொல்றாரு. இவர் எப்பவுமே பாபா கிட்ட இருக்கும் பொழுது பாபாவை கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணுவாராம். இது வந்து பாபாவுக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால சில நேரங்கள்ல பாபா இவரை அப்ரிஷியேட்டும் பண்ணுவாராம். அவ அதாவது இவரை வந்து நீ ஹோஷியார் அப்படின்னு சொல்லுவாராம். That is, நீ வந்து ஒரு கிளவர் பர்சன் அப்படின்னு சொல்லி பாபா இவரை அப்ரிஷியேட் பண்ணுவாராம். சில நேரத்துல நீ என்ன இப்படி ஒரு முட்டாளா இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மூளையே இல்லையே அப்படின்னும் திட்டியிருக்காராம். அது எப்போனா இவர் மேலோட்டமா பாபா சொல்றதையோ செய்யறதையோ வச்சு இவரா பாபாவை பத்தி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது பாபா அந்த மாதிரி சொல்லுவாரு. ஏன்னா பாபாவுக்கு வந்து நம்ம ஒரு ஆழ்ந்து சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத தான் பாபா விரும்புவார் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. ஸோ இது எல்லாமே நம்ம என்ன கண்ணோட்டத்தோட பாபாவை பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு. பாபாவோட நேச்சரை தெரிஞ்சுக்கணும், பாபாவோட சக்தியை தெரிஞ்சுக்கணும், அவரோட தெய்வீக தன்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் பொழுது அதை கண்டிப்பா அவர் வந்து ரிவீல் பண்ணுவாரு அப்படிங்கிறாரு. பாபா வந்து இந்த உலகத்துல மட்டும்தான் சஞ்சரிக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறதுனா அது வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கா போறவனால அப்படிதான் யோசிக்க முடியும். ஆனா அப்படி கிடையாது. பாபா வந்து எல்லா உலகத்திலையும் சஞ்சரிக்கிறாரு. அவர் இந்த உடம்போட தான் சஞ்சரிக்கிறாரானா அதுவும் கிடையாது. அவர் ஒரு இன்விசிபிள் ஃபார்ம்ல கூட எந்த இடத்துலையும் அவரால் வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜி நார்கே சொல்றாரு. இதெல்லாம் நம்ம வந்து பாபாவை டீப்பா அப்சர்வ் பண்ணாதான் இதெல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு இன்ஸ்டன்ஸையும் அவர் வந்து கோட் பண்றாரு. ஒருத்தர் வந்து பாபாவோட தரிசனத்துக்காக ஷிரடி வராரு. அவர் பாபாவை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஜிஜி நார்கே அவர்கள் அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாரு, பாபாவை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் பைசாவை பத்தியே பேசிட்டு இருக்க ஒரு சன்னியாசியை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கு, நான் இந்த மாதிரி ஒருத்தரோட தரிசனத்துக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ ஜிஜி நார்கே நினைக்கிறாரு, ஏன்னா இவர் மேலோட்டமா பாபா சொல்றதையும் பேசுறதையும் வச்சு இவர் பாபாவை பத்தி முடிவு பண்றாரு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பாபா பைசா அப்படின்னு குறிப்பிடுறது இங்க புண்ணியத்தை தான் குறிப்பிடுறாரு. அவரை மாதிரி நம்மளை வந்து கைட் பண்ணுறதுக்கு யாராலையுமே முடியாது. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த கைடன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. ஸோ எதுவா இருந்தாலும் நம்ம வந்து என்ன மைண்ட் செட்டோட பாபாவை அப்ரோச் பண்றோமோ அதுக்கு உண்டான பதிலை தான் நமக்கு வந்து பாபா கொடுப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஹர்தாவை சேர்ந்த ஒரு ஜென்டில்மேன் ஒரு லேடியோட ஷிரடிக்கு வராரு. அவர் வந்து டிபி நோயால பாதிக்கப்பட்டிருந்தாரு. அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவோட தரிசனம் பெற்றதுக்கு அப்புறமா அங்கேயே தங்கி இருக்கலாம்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு மாசத்துல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அவரோட ஆரோக்கியத்துல. அதனால அவர் ஷீரடியிலேயே தங்கியிருக்காரு. ஆனா இரண்டாவது மாதம் என்ன ஆகுதுன்னா அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. இரண்டாவது மாத கடைசியில வந்து அவர் வந்து ரொம்ப ப படுத்த படுக்கையா ஆயிடுறாரு. ஒரு நாள் வந்து அவரோட வீட்டில் இருக்க பெண்மணிகள்லாம் வந்து இவர்கிட்ட வந்து சொல்றாங்க, எங்க வீட்டில் இப்போ யாரும் ஜென்ஸ் யாரும் இல்லை, பாபா கிட்ட போயிட்டு இவரோட நிலைமைய சொல்லி பாபா கிட்ட இருந்து உதிக்க வாங்கிட்டு வர்றதுக்கு, அதனால தயவு செய்து இவரோட நிலைமைய போய் பாபா கிட்ட சொல்லுங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கார் இவர், பாபா கிட்ட இருந்து கொஞ்சம் உதி வாங்கிட்டு வந்து தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இவர் வந்து பாபா கிட்ட போயிட்டு இவரோட நிலைமைய சொல்றாரு. அப்போ பாபா சொல்றாரு, அவன் வந்து இந்த பூமியில வந்து இருக்க வேண்டியதில்லை, இனிமே அவன் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, இனிமே அவன் போக வேண்டியவன் தான், அவனுக்கு வந்து இந்த உதி எந்த விதத்துலையும் உதவி புரியாது, ஆனா அவங்க உதி கேட்டதுனால நீ இந்த உதியை எடுத்துட்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ஜிஜி நார்கே அவர்கள் அந்த உதியை கொண்டு வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட கொடுத்துடுறாரு. ஆனா பாபா சொன்ன எதையுமே அவர் வந்து அங்க சொல்லலை. கொஞ்ச நேரம் கழிச்சு மாதவ்ராவ் தேஷ்பாண்டே என்கிற ஷாமா வரார் பாபா கிட்ட வந்து, பாபா அவருக்கு எந்த நேரமும் அவர் உயிர் போயிடும் பாபா, அதனால வந்து நீங்க உதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ பாபா சொல்றாரு, அது எப்படி அவன் வந்து செத்துடுவான், நாளைக்கு காலையில அவன் உயிரோட வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாரு. ஸோ இதை வச்சு அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, அவர் வந்து இறக்க மாட்டார், இந்த பூமியை விட்டு போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் முடிவு பண்றாங்க. அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்க வந்து அந்த சடலத்தை சுத்தி விளக்கேத்தி வச்சு மத்தியானம் வரைக்கும் அவருக்கு வந்து திரும்பி உயிர் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் மத்தியானம் வரைக்கும் எதுவுமே நடக்காததுனால அதுக்கப்புறம் அந்த ஈமச்சடங்குகளை பண்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாபா வந்து ஏமாத்திட்டாரு, பொய்யாக இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க ஷீரடியை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஹர்தா மனிதரோட ஒரு சொந்தக்காரரோட கனவுல பாபா வந்து காட்சியளிக்கிறாரு. ஆனா அதுல எப்படி காட்சியளிக்கிறாருன்னா, தன்னுடைய தலைக்கு பதிலாக அந்த இறந்து போன மனிதரோட தலையை வச்சுக்கிட்டு அந்த இறந்து போன மனிதரோட லங்ஸை வந்து அந்த கனவுல வந்து காண்பிக்கிறாரு. அந்த லங்ஸ் எப்படி இருக்குன்னா ஃபுல்லா அழுகி போயிருக்கு. அப்போ பாபா சொல்றாரு, இந்த மாதிரியான கொடுமைகள்ல இருந்து அவனை நான் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த கனவை வந்து அந்த பர்சன் வந்து அவங்க குடும்பத்தார் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்றாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க திரும்பியும் பாபாவோட தரிசனத்துக்கு ஷீரடிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு காலையில அந்த ஹர்தா மனிதன் உயிரோட வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொன்னாரே, அது எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளோட ஆன்மா வந்து வேறொரு உடலை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் வேற ஒரு ரூபத்துல வரும் அப்படிங்கிறத தான் இங்க பாபா குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. ஜிஜி நார்கேவோட அனுபவங்களை நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். ஓம்.
ஓம் சாய்ராம்.